மக்களை, இப்போ ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. இந்த ப்ரொமோவில் சௌந்தர்யாவுக்கும் ராணாவுக்கும் ஒரு பயங்கர சண்டை வந்து வருது. இதில் ராணவ் சௌந்தர்யா சொல்கிறான், சௌந்தர்யாவுக்கு வந்து சுய புத்தியே இல்லை, நீ முத்து சொல்கிறத கேட்டு செய்கிற, நீயா யோசிச்சு ஒரு டாஸ்க் வந்து கொடு அப்படிங்கிற மாதிரி. சௌந்தர்யாவுக்கு சுய புத்தி இல்லையா, அதை சொல்கிறது யார் அப்படின்னா அந்த மக்கு ராணவ் வந்து சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு சௌந்தர்யா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. உனக்கு இந்த வீட்டில் பிரச்சனை என்ன தெரியுமா, ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்காம நீயா பேசுறதாண்டா உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அவங்க மாடுலேஷனை செம்ம டென்ஷனாகி வந்து கத்தி விட்டாங்க ராணாவை. ஆக்சுவலாக அந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது, இந்த ப்ரோமோ வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து மைக்கு வந்து போடலை. என்ன முத்துக்குமரன் பொழுதன்னைக்கு மைக்கு போடாமே இருக்கான் பைத்தியக்காரன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாத்துட்டையும் வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்ட்டு இருப்பான், மைக்கே ஒழுங்காக போட்டு தொலைய மாட்டேங்கிறான். உடனே அதுக்கு அருண் என்ன சொல்கிறான் அப்படின்னா, முத்துக்குமரன் பக்கத்தில் வந்து ரணவ் தான் இருக்காங்க, ரணவ் தான் டாஸ் செய்யணும் அப்படிங்க. ஏன்னா சவுண்டு தானே வந்து ஹவுஸ் இன்சார்ஜ், அவங்களும் வந்துடுறாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டெப் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி கையை காலாட்டி இந்த ஸ்டெப்பு வந்து போடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவன் வந்து போடுறான். அந்த நேரத்தில் முத்துக்குமரன் என்ன வந்து ஒரு வீட்டில் இருக்க எல்லாத்துட்டையும் நீ வந்து போய் செஞ்சு காமிக்கணும் அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்கிறான். அதை சௌந்தர்யா கேட்டு அந்த டாஸ்க்கை வந்து கொடுக்கல, எல்லாத்துட்டையும் போய் சொல்கிறா செய்டான்னு சொல்லி சொல்லவே இல்லை. அதுக்குள்ளே என்ன பண்ணுறான்னா, என்னால் முடியாது, எல்லாத்தையும் செய்ய முடியாது, சௌந்தர்யாவுக்கு வந்து சுய புத்தியே கிடையாது, நீங்கள் சுயமாக யோசிச்சு எதுவுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு அந்த பைத்தியக்காரமாட்ட போயிட்டே இருக்கான். அப்போ முத்துக்குமரன் கத்துனாடே ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னா நின்று பேசுகிறான், ஏன்டா போயிட்டே இருக்க பயந்தாங்கோழி மாதிரி அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கான்வர்சேஷன் முடிக்குது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்ட சௌந்தர்யா ஒன்று பேசுகிறாங்க. அப்போ சௌந்தர்யா சொல்ல வராங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்தையும் நான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க, எல்லாத்துலேயும் நான் பண்ணேன் அப்படிங்கிறாங்கல்ல. உடனே வந்துட்டு முத்து சொல்கிறத கேட்காதீங்க, நீங்கள் சுயமாக பண்ணுங்க பைத்தியக்காரா, அதான் சவுண்டு கேட்குறாங்க. டே மக்கு, ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னு ஃபஸ்ட்டு கேள்றா, நீயா கத்திட்டு இருந்தால் எப்படா நான் சொல்கிறது வந்து உனக்கு புரியும், நான் எல்லாத்துலேயும் உன்னை பண்ண சொல்லடா, நான் பண்ண சொன்னேன் நீயா ஏன்டா நினச்சிக்கிற பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் உனக்கு இருக்க பிரச்சனை என்னென்னா, ஒருத்தர் சொல்கிறத நீ வந்து கேட்க மாட்டேங்கிற, உன்னோட வாழ்க்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்டா ராணோ அப்படின்னு சௌந்தர்யா அந்த மக்கு ராணா வச்சு கிளின்னு கிழிச்சு விட்ருக்காங்க. லைவ்ல பார்த்துட்டு இது கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது, இவனை எப்படி கிழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது என்னன்னா ஸ்பெஷல் ப்ரோமோ அப்படிங்கிறியா, சௌந்தர்யா கண்டென்ட்டே ஸ்பெஷல் கண்டென்ட் தாங்க. இத்தனை நாளாக வந்து ஒன்றும் ப்ரோமோ ஓடி இருக்காது, இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் பீக்கில் போகும் Bigg Boss. <laughs> கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.